ஆதியாகமம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது யாகோபு பிரயாணம் பண்ணி கீழ்திசையாரின் தேசத்தில் போய் சேர்ந்தான் அங்கே வயல்வெளியிலே ஒரு கிணற்றையும் அதன் அருகே மடக்கி இருக்கிற மூன்று ஆட்டு மந்தைகளையும் கண்டான் அந்த கிணற்றிலே மந்தைகளுக்கு தண்ணீர் காட்டுவார்கள் அந்த கிணற்றின் வாய் ஒரு பெரிய கல்லினால் அடைக்கப்பட்டிருந்தது அவ்விடத்தில் மந்தைகள் எல்லாம் சேர்ந்தபின் கிணற்றின் வாயிலிருக்கும் கல்லை மேய்ப்பர் புரட்டி ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டி மறுபடியும் கல்லை முன்னிருந்தபடி கிணற்றின் வாயில் வைப்பார்கள் யாக்கோபு அவர்களை பார்த்து சகோதரரே நீங்கள் எவ்விடத்தார் என்றான் அவர்கள் நாங்கள் ஆறான் ஊரார் என்றார்கள் அப்பொழுது அவன் நாகோரின் குமாரனாகிய லாபானை அறிவீர்களா என்று கேட்டான் அறிவோம் என்றார்கள் அவன் சுகமாயிரு கிரானா என்று விசாரித்தான் அதற்கு அவர்கள் இருக்கிறான் அவன் குமாரத்தியாகிய ராகில் அது ஆடுகளை ஓட்டிக்கொண்டு வருகிறாள் என்று சொன்னார்கள் அப்பொழுது அவன் இன்னும் வெகு இருக்கிறதே இது மந்தைகளை சேர்க்கிற வேலை அல்லவே ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டி இன்னும் மேய விடலாம் என்றான் அதற்கு அவர்கள் எல்லா மந்தைகளும் சேரும் முன்னே அப்படி செய்யக்கூடாது சேர்ந்த பின் கிணற்றின் வாயிலுள்ள கல்லை புரட்டுவார்கள் அப்பொழுது ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டுவோம் என்றார்கள் அவர்களோடு அவன் பேசிக் கொண்டிருக்கும் போதே தன் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்துக்கொண்டிருந்த கொண்டிருந்த ராகேல் அந்த ஆடுகளை ஓட்டிக் கொண்டு வந்தாள் யாக்கோபு தன் தாயின் சகோதரரான லாபானுடைய குமாரத்தியாகிய ராகேலையும் தன் தாயின் சகோதரனாகிய லாபானின் ஆடுகளையும் கண்டபோது யாக்கோபு போய் கிணற்றின் வாயிலிருந்த கல்லை புரட்டி தன் தாயின் சகோதரனாகிய லாபானின் ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டினான் பின்பு யாக்கோபு ராகேலை முத்தஞ்செய்து சத்தமிட்டு அழுது தான் அவள் தகப்பனுடைய மருமகன் என்றும் ரெபேக்காலின் குமாரன் என்றும் ராகேலுக்கு அறிவித்தான் அவள் ஓடிப்போய் தன் தகப்பனுக்கு அறிவித்தாள் லாபான் தன் சகோதரியின் குமாரனாகிய யாக்கோபுடைய செய்தியை கேட்டபோது அவனுக்கு எதிர்கொண்டோடி அவனை கட்டி கொண்டு முத்தஞ்செய்து தன் வீட்டுக்கு அழைத்து கொண்டு போனான் அவன் தன் காரியங்களை எல்லாம் விவரமாய் லாபானுக்குச் சொன்னான் அப்பொழுது லாபான் நீ என் எலும்பும் என் மாம்சமுமானவன் என்றான் ஒரு மாதம் வரைக்கும் யாக்கோபு அவனிடத்தில் தங்கினான் பின்பு லாபான் யாக்கோபை நோக்கி நீ என் மருமகனா இருப்பதினால் சும்மா எனக்கு வேலை செய்யலாமா சம்பளம் எவ்வளவு கேட்கிறாய் சொல் என்றான் லாபானுக்கு இரண்டு குமாரத்திகள் இருந்தார்கள் மூத்தவள் பேர் லேயாள் இளையவள் பேர் ராகேல் லேயாளுடைய கண்கள் கூச்ச பார்வையாயிருந்தது ராகேலோ ரூபபதியும் பார்வைக்கு அழகானவளுமாயிருந்தாள் யாக்கோபு ராகேல் பேரில் பிரியப்பட்டு உம்முடைய இளைய குமாரத்தியாகிய ராகேலுக்காக உம்மிடத்தில் ஏழு வருஷம் வேலை செய்கிறேன் என்றான் அதற்கு லாபான் நான் அவளை அந்நிய புருஷனுக்கு கொடுக்கிறதை பார்க்கிலும் அவளை உனக்கு கொடுக்கிறது உத்தமம் என்னிடத்தில் தரித்திரு என்றான் அந்தபடியே யாக்கோபு ராகேலுக்காக ஏழு வருஷம் வேலை செய்தான் அவள் பேரில் இருந்த பிரியத்தினாலே அந்த வருஷங்கள் அவனுக்கு கொஞ்ச நாளாக தோன்றினது பின்பு யாக்கோபு லாபானை நோக்கி என் நாட்கள் நிறைவேறினபடியால் என் மனைவியினிடத்தில் நான் சேரும்படி அவளை எனக்கு தர வேண்டும் என்றான் அப்பொழுது லாபான் அவ்விடத்து மனிதர் எல்லாரையும் கூடிவரச் செய்து விருந்து பண்ணினான் அன்று இரவில் அவன் தன் குமாரத்தியாகிய லேயாளை அழைத்து போய் அவனிடத்தில் விட்டான் அவளை அவன் சேர்ந்தான் லாபான் தன் வேலைக்காரியாகிய சில்பாலை தன் குமாரத்தியாகிய லேயாளுக்கு வேலைக்காரியாக கொடுத்தான் காலையிலே இதோ அவள் லேயாள் என்று யாக்கோபு கண்டு லாபானை நோக்கி ஏன் எனக்கு இப்படி செய்தீர் ராகேலுக்காக அல்லவா உம்மிடத்தில் வேலை செய்தேன் பின்னே ஏன் எனக்கு வஞ்சகம் பண்ணினீர் என்றான் அதற்கு லாபான் மூத்தவள் இருக்க இளையவளை கொடுப்பது இவ்விடத்து வழக்கமல்ல இவளுடைய ஏழு நாளை நிறைவேற்றும் அவளையும் உனக்கு தருவேன் அவளுக்காகவும் நீ இன்னும் ஏழு வருஷம் என்னிடத்தில் வேலை செய் என்றான் அந்தபடியே யாக்கோபு இவளுடைய ஏழு நாளை நிறைவேற்றினான் அப்பொழுது தன் குமாரத்தியாகிய ராகேலையும் அவனுக்கு மனைவியாக கொடுத்தான் மேலும் லாபான் தன் வேலைக்காரியாகிய பில்காலை தன் குமாரத்தியாகிய ராகேலுக்கு வேலைக்காரியாக கொடுத்தான் யாக்கோபு ராகேலையும் சேர்ந்தான் லேயாலை பார்க்கிலும் ராகேலை அவன் அதிகமாய் நேசித்து பின்னும் ஏழு வருஷம் அவனிடத்தில் சேவித்தான் லேயால் அர்ப்பமாய் எண்ணப்பட்டாள் என்று கர்த்தர் கண்டு அவள் கற்பந்தரிக்கும்படி செய்தார் ராகேலோ மலடியாயிருந்தாள் லேயால் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று கர்த்தர் என் சிறுமையை பார்த்தருளினார் இப்பொழுது என் புருஷன் என்னை நேசிப்பார் என்று சொல்லி அவனுக்கு ரூபன் என்று பெயரிட்டாள் மறுபடியும் அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று நான் அற்பமாய் எண்ணப்பட்டதை கர்த்தர் கேட்டருளி இவனையும் எனக்கு தந்தார் என்று சொல்லி அவனுக்கு சிமியோன் என்று பெயரிட்டாள் பின்னும் அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று என் புருஷனுக்கு மூன்று குமாரரை பெற்றபடியால் அவர் இப்பொழுது என்னுடைய சேர்ந்திருப்பார் என்று சொல்லி அவனுக்கு லேவி என்று பெயரிட்டாள் மறுபடியும் அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று இப்பொழுது கர்த்தரை துதிப்பேன் என்று சொல்லி அவனுக்கு யூதா என்று பெயரிட்டாள் பிற்பாடு அவளுக்கு பிள்ளை பேரு நின்று போயிற்று